SUGA SVASTI channel நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பதிவில் மிகவும் விமர்சையான புகழ்பெற்ற ஒரு கோவிலை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இதுவரை நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூடவே பெல் பட்டனை சேர்த்து பிரஸ் பண்ணிடுங்க. மதுரை மாநகரத்துக்கே பெருமை சேர்க்கிற மாதிரி ஒரு கோயிலை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நகரோட மைய பகுதியில் மிகவும் பிரம்மாண்டமான கோபுரங்களோட கம்பீரமாக காட்சி தர meenakshi amman கோவிலை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த கோவில் மிகவும் உலக பிரசித்தி பெற்றதுன்னே சொல்லலாம். மிகப்பெரிய கோவிலாக இருக்கிற இந்த கோவில் 1600ஆம் ஆண்டுல கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த கோவில் 17 ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. மொத்தம் 12 கோபுரங்களோட 4 பிரம்மாண்ட வெளிப்புற கோபுரங்களோட அமைய பெற்றிருக்கு இந்த கோவில். இந்த கோவிலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்னு தான் சொல்றாங்க. meenakshi amman மதுரையில பிறந்ததாக கருதப்படுவதால் அம்பாளின் சந்நிதியே முதன்மையாக கருதப்படுது. மீனாட்சி அம்மனை வணங்கிய பின்பே சிவபெருமானை வணங்குவது இந்த கோவிலுடைய மரபாக இருக்கிறது. மீனாட்சி அம்மனுடைய சிலை மரகதத்தால் ஆனது. பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனின் கனவில் சிவபெருமான் வந்ததால் அவர் கடம்பவனம் என்னும் காட்டை அழிச்சு மதுரை மாநகரையும் இந்த சிவசக்தி தலத்தையும் அமைத்ததாக கருதப்படுகிறது. மதுரையை ஆண்டு வந்த மலையத்துவச்ச பாண்டியனும் அவரது மனைவி காஞ்சனமாலையும் மகப்பேறு வேண்டி இந்த கோவில்ல வழிபாடு செஞ்சாங்க. பல்வேறு யாகங்களையும் செஞ்சாங்க. பிறகு பிரம்மன் உபதேசத்தால புத்திர காமேட்டி யாகமும் மேற்கொண்டனர். அந்த யாகத்தின் அருளாகவே 3 தனங்களை கொண்ட ஒரு பெண் குழந்தையாக meenakshi amman தோன்றினார். அப்போது சிவபெருமான் அசரீரியாக, மன்னா, இக்குழந்தைக்கு தடாதகை என்று பெயரிட்டு கல்வி கேள்விகளில் சிறப்பு பெறுமாறு அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். தனக்கேற்ற கணவனை இக்குழந்தை காணும்போது மிகுதியாக உள்ள ஒரு தனம் மறைந்துவிடும் என கூறினார். அரசனும் மன அமைதி பெற்றான். ஒருவன் பிறக்கின்ற போது பரஞானம், அபரஞானம், தன் முன்னைப்பு என்ற ஆணவம் ஆகிய 3 தனங்களோடு பிறக்கின்றான். தடாதகைக்கு இறைவன் பார்த்தவுடன் மூன்றாவது தனம் மறைந்ததைப் போல மனிதன் இறைவனை நினைப்பதால் ஆணவம் என்ற மூன்றாவது தனம் மறையும் என்பது தத்துவமாக உள்ளது. தடாதகையும் கல்வி எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கி பாண்டிய நாட்டின் அரசியாகவே விளங்கினார். சிறந்த முறையிலே ஆட்சி செலுத்தினார். பாண்டிய நாடும் பெருவெளம் பெற்று பொன்னாடாகவே மாறியது. தடாதகை தன் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த எண்ணி பல குறுநில மன்னர்கள் மீது படையெடுத்து சென்று வென்றார். பிறகு பெரும் படையுடன் சென்று கைலையம்பதியை அடைந்து போர் முரசு கொட்டினார். தடாதகையை எதிர்த்த பூத படைகளும் நந்தி தேவரின் படைகளும் தோல்வியை தழுவின. இதனை அறிந்த இறைவன் போர்க்கோலத்துடன் அங்கே எழுந்தருளினார். அப்பெருமானை தன் எதிரே கண்டதும் உரிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற நால்வகை நெறியில் நாணி தலைகுனிந்தார். அவரது மூன்றாவது தனங்களில் ஒன்று மறைந்தது.
இறைவனே தனக்குரிய கணவன் என்பதை உணர்ந்தாள். இறைவன், நீ மதுரைக்கு செல், இன்றையிலிருந்து 8ஆம் நாள் நான் அங்கு வந்து உன்னை மணம் புரிவேன் என்று கூறினார். அதன்படியே தடாதகை மதுரையை அடைந்து அரண்மனைக்கு வந்தார். இறைவனுக்கும் தடாதகைக்கும் திருமண நாள் குறித்து பல நாட்டு மன்னர்களுக்கும் ஓலை அனுப்பப்பட்டது. வீதிகளும் மாலைகளும் அலங்காரம் செய்யப்பட்டன. தேவர்கள், முனிவர்கள், திருமாலும் வந்திருந்தனர். திருமணத்திற்குரிய நல்ல வேளையில் இறைவன் தடாதகையை மணந்தார். சுந்தர பாண்டியன் என்னும் பெயருடன் மதுரையை ஆண்டு வந்தார். அதன் பிறகு முருகனின் அவதாரமாக வந்து தோன்றிய உக்கிரகுமார பாண்டியனுக்கு முடிசூட்டிவிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக மாறினார் என்பது இத்தல வரலாறாகவே இருக்கிறது. தன்னை வேண்டிய பக்தர்களுக்கெல்லாம் அருளும் மீனாட்சி அம்பிகை இத்தலத்தில் அழகாக காட்சி தந்து அருள்பாலிக்கிறார். கருவறையில் meenakshi amman இரு திருக்கரங்களுடன் ஒரு கையில் கிளியுடனும் கருணை பொழியும் கண்களுடனும் அழகான தனது மூக்குத்தியுடனும் அற்புதமாக காட்சி தருகிறார். இவரை காண கண்கோடி வேணும்னே சொல்லலாம். இத்தனை சிறப்புகள் நிறைந்த இந்த கோவிலானது காலை 5 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும் மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும். மதுரைக்கே பெருமை சேர்க்கும் இந்த கோவிலுக்கு நீங்கள் ஏற்கனவே போயிருக்கீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.